இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வியாழக்கிழமை கோடி பலன்களை அளிக்கும் குரு பகவான் விரதம் வழிபாடுகளை பத்தி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். ஜனன ஜாதகத்தில் குருவின் பலன் குறைவாக உள்ளவர்கள் குரு விரதம் இருந்து அவரை நற்பலன்களை பெறலாம். குரு விரதம் எப்படி இருக்கலாம்? வாங்க இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சுப கிரகம் நவகிரகங்களில் முழு சுப கிரகமாக விளங்குபவர் குரு பகவான். இவர் மனித வாழ்விற்கு உண்டான அனைத்து ஏற்றங்கள், நன்மைகளையும் செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடியவர் என்பதால் குரு பகவானுக்கு தனி சிறப்பு உண்டு. ஜோதிட சாஸ்திரப்படி சில துன்பங்களை தரக்கூடிய கிரகங்களை குரு பகவானின் பார்வைப்பட்டால் அவரின் துன்பங்கள் விலகி நன்மை பெருகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். வியாழன் கிரகத்திலிருந்து வெளிப்படும் மஞ்சள் நிற கதிர் சூரிய கதிரோடு கலப்பதால் பூமியில் உயிரினங்கள் தோன்றுகின்றன. ஜனன காலத்தில் ஜாதகத்தில் குரு பலம் பெற்றிருப்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக சிந்தனை, மந்திர சாஸ்திரம், தெய்வ தரிசனம், ஆன்மீக குருக்களின் சந்திப்பு, தெய்வ பக்தி, நல்ல புத்திரர், சமூகத்தில் நன்மதிப்பு, அனைத்து வகை செல்வங்கள் கிடைக்கும். குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுடன் நட்பு உண்டாகும். மஞ்சள் நிற ஆடை அணிவதில் விருப்பம் ஏற்படும். ஜனன காலத்தில் ஜாதகத்தில் சிலருக்கு குருவின் பார்வை குறைவாக இருப்பதால் பிள்ளைகளால் அவப்பெயர், ஆன்மீக நாட்ட குறைவு, ஆரோக்கியமின்மை, பொருளாதார வளர்ச்சி குறைவு உள்ளிட்ட குறைவுகள் ஏற்படும். இப்பேற்பட்டவர்கள் குரு விரத முறையை அனுஷ்டிக்க வேண்டும். இது போன்ற குறைபாடுகளை குறைத்து நற்பலன்களை கூட்ட குரு விரதம் இருப்பது சிறந்த உபாயம். அது மட்டுமில்லாமல் விரதம் இருந்து குருவின் ஸ்தலமான ஆலங்குடி சென்று வழிபாடு செய்ய வேண்டும். திருச்செந்தூர் சென்று முருகனை விரதம் இருந்து வழிபடலாம். வசதி இல்லாதவர்களின் திருமணத்திற்கு தாலிக்கு பொன் தானம் செய்யலாம். யானைக்கு கரும்பை உணவாக கொடுக்கலாம். வியாழக்கிழமைகளில் சிவன் கோவிலில் குரு பகவானை சென்று வழிபடலாம். கொண்ட கடலையால் ஆன மாலையை சாற்றி வழிபாடு செய்வது நல்லது. வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து சித்தர்களின் ஜீவ சமாதி சென்று வழிபடலாம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.